ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவையே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் வாழ்க.
எல்லா இன்புற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும்.
முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களிலும் நடைபெறும் இனிதே நடைபெறவும் பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்க நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்ற மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
மாறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான்.
காப்பான கருவ போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், மூப்பான பிரம்மசித்தர், முக்கியமாக மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாரத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மாரிசிரமாய் என்றோது சித்தனை ஈவார் குழியை ஈவார், அகத்தியரை காஷாய வேடம் ஈவார், அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாசிரமான்றோது அசு சித்தனைவார் குளியைவார், அகத்தியரை கஷாய வேடம் ஈவார், அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தண்டினிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியை தன்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியர்தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆனே.
அகத்தியதாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டும்.
மாறுமுக அரங்கமகா தேசிகன். அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் இந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நடுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். 29/9/2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு இசக்கி அண்ணன் சரஸ்வதி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள். சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு நேற்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் தம்பதியர்கள் எஸ்கே இசக்கி அண்ணன் சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். எஸ்கே கன்ஸ்ட்ரக்ஷன் இசக்கி அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் அருண் அண்ணன் குடும்பத்தார்கள். AR pharma and surgical PVD theatre அருகில் திருநெல்வேலி ஜங்ஷன். கணபதி ராமன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள். Welcome studio கண்ணா கோமதி அம்மா குடும்பத்தார்கள். IOB bank Girija அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். IOB bank குரு சீனிவாசன் அண்ணன் குடும்பத்தார்கள். ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள். Srinidhi chit fund private finance limited Kodeeswara Nagar. Ambalamannan குடும்பத்தார்கள். பொன்னையாப்பிள்ளை புக் ஷாப் உயர் திரு கங்காதேவி அம்மா அவர்களின் மாமியார் இசக்கியம்மாள் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் ஆறுமுகம் அண்ணன் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் சுப்பிரமணியன் ஐயா தேவிகா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். சோமவிலாஸ் ஆறுமுகம் அண்ணன் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் சுப்பிரமணியன் ஐயா தேவிகா அம்மா மற்றும் மதி அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா ஆசான் வருகை புரிந்த ஆஸ்பத்திரி இந்த இடத்துல தினசரி ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்போர் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க.
வயிறு வயிறு சாப்பிட சாப்பிட்டு வேணுமா? என்ன வேணும்? சரி, ஏதாவது கொடுங்க. வாங்க தாத்தா. வச்சாச்சுங்க, மெதுவாக வாங்க, நான் எடுத்து தரேன். இங்கே வாங்க, மெதுவாக வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதானம் உயர் திரு 29/9/2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு SK construction SK அண்ணன் சரஸ்வதி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள். எஸ்கே அண்ணன் சரஸ்வதி அம்மா தம்பதியர்கள் இன்று சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு நேற்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம்.
இங்கே வாங்க. கவரில் சோறு கிடையாது, ஒரு பிளேட்டில் வாங்க. கவரில் சோறு என்ன சாப்பிட புரியல.
இந்தாங்கண்ணா, நீங்கள் எடுங்க, கருத்து கொண்டு கொடுங்க. நீங்களே எடுத்து கவுண்டருங்க டக்குன்னு.
ஒரு பிளேட் தான் தருவேன்.
அம்மா, ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தராக வாங்கம்மா.
ஏதாவது ஒன்று தான் தர முடியும். அதை ஊட்டி விட்டு அப்புறம் வந்து வாங்கி இப்போ ரெண்டையும் ஊட்டி விடுங்க.
அதில் என்ன வேணும்
பராட்டி சாம்பார் தான் தரேன். சாம்பார் மட்டும் தாங்க.
எடுத்துட்டு போ. எடுங்க டக்குன்னு
கொஞ்சம் பொறுங்கம்மா, வீட்டாக தான் வந்தோம்.
எடுங்க. ஏன்னா அதில் வச்சு விட்றாதீங்க, எடுங்க.
நல்லா தொட்டு ஊட்டிட்டு போறீங்களா?
இப்போ என்னப்பா வேணும் உனக்கு?
சரி, சாம்பார் மட்டும் தாங்க. ஏக்கா, அவங்க தூக்க மாட்டாங்க. சாப்பாடு பிளேட் ஊட்ட மாட்டேக்கா. கீழே என்ன அவ்வளோதான் தாத்தா, கொஞ்சம் தாத்தா. அதான் சாப்பிடாது தாத்தா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
அது சாப்பிட்டுட்டு ரெண்டாவது வந்து வாங்கிக்கோங்க தாத்தா. தம்பி எந்திர மேலே தழுவு குறைக்கும்.
சாப்பிட வச்சாச்சு.
சாப்பிட வேணுமா? உங்களுக்கு சாப்பிட வேணுமாக்கா? ஆ, இந்தாங்க.
அன்னதான உபயதாரர் உயர் திரு எஸ்கே கன்ஸ்ட்ரக்ஷன் எஸ்கே அண்ணன் சரஸ்வதி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு பிறந்த நாள் நேற்று வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வு, விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் ரெகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்பத்தில். மற்றும் அருணண்ணன் குடும்பத்தார்கள் AR pharma and surgical PVD theatre அருகில் திருநெல்வேலி ஜங்ஷன். மற்றும் உயர் திரு கணபதிராமன் என்ற கண்ணன் மோகனா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் welcome studio கண்ணா. மற்றும் IOB bank Gomathi அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் IOB bank, Girija அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் IOB bank. மற்றும் குரு சீனிவாசன் அண்ணன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ மெடிக்கல் ரெட்டியார்பட்டி. மற்றும் ஸ்ரீராம் அவர்கள் குடும்பத்தார்கள் ஸ்ரீநிதி chit fund private finance limited Kodeeswaran Nagar. மற்றும் உயர் திரு அம்பலண்ணன் குடும்பத்தார்கள் பொன்னியாபிள்ளை புக் ஷாப் தெற்கு பஜார். மற்றும் உயர் திரு தங்கம்மா அவர்களின் மாமியார் எசக்கியம்மாள் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டிக் கொடுக்குறாங்க. மற்றும் சோமவிலாஸ் ஆறுமுகம் அண்ணன் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டிக் கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் சுப்பிரமணியன் ஐயா தேவிகா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரே வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி இருக்கிற மாதிரி இருந்தால் கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நமः.
வா பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
நவுலுங்க.
அவ்வளோதானே?
முறையே வேணும்.
ஒரு ஆளுக்கு ஒரு கரண்டி.
எனக்கா? புரிஞ்சுக்கணும். அதான் ஒரு நிமிஷம் அது கூட கிடையாது. போடு, நவுலுங்க.
தாத்தா வாங்குறத சாப்பிடுங்க தாத்தா.
ஏன் நவுலுங்க ஐயா.
நவுண்டு போங்க.
தள்ளி.